எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு புனிதரை பற்றி பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இது வரைக்கும் நம்ம பார்த்த புனிதர்களில் இந்த அளவுக்கு இனி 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 பார்க்க போகிற புனிதர்களை பற்றி தெரியல. ஆனால் இப்போ இருக்கிற இந்த புனிதரை பற்றி பார்க்கும்போது இந்த அளவுக்கு காயப்படுத்தப்பட்டாலும் அவங்க எவ்வளோ தூரம் கிறிஸ்துவுக்காக அவங்க உண்மையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத உன் அதை நம்ம வாசிக்கும் போதே, நம்ம தெரிஞ்சுக்கும் போதே அதை நம்மளால் உணர முடியுது தானே. ஸோ இன்னைக்கு எனக்கு கிடைச்ச அந்த ஃபீல் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னா இன்னைக்குரிய புனிதரை பற்றி உங்களிடத்துல ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். புனித ஆண்ட்ரூ பொபோலா அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புனிதர். ஸோ இந்த புனிதர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு குடும்பத்தில் இருந்த ஒருத்தவங்க தான். குடும்ப வாழ்க்கையில் இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா அப்பாவோட பிள்ளையாக இருந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க, அந் அந்த நாட்டுக்குள்ளேயே என்ன ஆகும், நிறைய போலந்து நாட்டில் நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரிவினைகளால் என்ன ஆச்சு, ஒரே பிரச்சனையாக இருந்தது அந்த அந்த நேரத்தில். அப்படி இருக்கும்போது இவர் ஃபுல்லாக கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணிக்கணும்னு நிறையா மற்றவங்களுக்கான உதவிகளையும் கடவுளுடைய பேரில் போதனைகளையும் இவர் பண்ணிட்டு இருந்தபோது கண்டிப்பாக இதை குறித்து பிரச்சனை வரும்போது இவன் எப்படி இதை பற்றி சொல்லலாம், இவன் எப்படி இதை எடுத்து மற்ற மக்கள்கிட்ட போய் கொண்டு போகலான்னு எல்லாருடைய பார்வையும் இவர் மேலே வந்திருக்குது. அதனால் இவரை ரொம்ப காயப்படுத்தி ரொம்ப அடித்து, இன்னும் சொல்லப்போனால் குதிரையோட கால்களில் இவரை கட்டி வச்சுட்டு குதிரையை நல்லா அடித்து அதை ஓட விடும்போது இவருக்கு என்ன பண்ணுமா, ரொம்ப பயங்கரமாக அடிகள் படுமா. அந்த நேரத்தில் கூட அவரை பார்த்து அந்த அந்த அடிக்கிற எல்லாரும் ஏளனம் பண்ணுவாங்களா, நீ என்ன பெரிய குருவா நீனு, நீ என்ன ஃபாதரா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேலி பண்ணுவாங்களாம். அதுக்கு அவர் சொல்லுவாராம், நான் கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கிறேன், நான் சின்ன பிள்ளையிலேருந்து கிறிஸ்தனாவே நான் இருந்திருக்கிறேன், நான் அவருடைய நாமத்தில் நான் எல்லாருக்கும் எல்லாமே நான் செய்வேன், அப்படி நான் செய்கிறேன்னா நான் உண்மையிலே நான் குரு தான் அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த சுற்றி அடிச்சிட்டு இருந்த எல்லாருக்கும் இன்னுமே கோபம் அதிகமாகி இந்த புனிதரை போட்டு என்ன பண்ணாங்களாம், இன்னும் காயப்படுத்தி அவருடைய காது மூக்கெல்லாம் அறுத்து போட்டாங்களாம், அவருடைய கைகளெல்லாம் உடச்சி போட்டாங்களாம். அவர் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் கூட தான் கிறிஸ்துவுக்காக வாழணும், தான் கிறிஸ்துவோட இணைஞ்சு இருக்கணும், என்னுடைய இறப்புல கூட நான் வந்து கிறிஸ்துவோட இணைஞ்சு தான் இருப்பேன், எந்த ஒரு பிரச்சனை எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட நான் கிறிஸ்துவோட இணைஞ்சு தான் இருப்பேன்னு தன்னை அடிக்க வந்த, தன்னை காயப்படுத்திட்டு இருந்த அவங்க கிட்ட அவர் துணிச்சலா மன உறுதியோட சொன்னாங்களாம். ஸோ இதை பார்க்கும்போது தான் எனக்கு என்ன தோணுது, நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் இதுதான். நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம கிறிஸ்துவை ப்ரைஸ் பண்ணுவோம், எனக்கு இது கொடுத்துருக்காரு, எனக்கு இது அனுமதிச்சிருக்காருன்னா சொல்லுவோம், ஓகே. ஆனால் நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது டக்குன்னு அவர் என்ன பண்ணிடுவோம், விட்டு கொடுத்துருவோம். நம்ம வாயினாலே அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவோம். இல்லை இவர் என்னை நான் இவ்வளோ பண்ணியும் எனக்கு இப்படி பண்ணிட்டாரேன்னு நம்ம அவருக்கு செஞ்சதை சொல்லி காமிச்சு அவரை நம்ம என்ன பண்ணிடுவோம், அசிங்கப்படுத்திடுவோம். ஆனால் இந்த புனிதரை பார்த்தீங்களா, மன உறுதியோட நான் இறப்பிலும் கூட நான் அவருக்காக தான் இருப்பேன், அவரோட பிள்ளையாக இருந்து தான் நான் இறப்பேன்னு சொல்லி எவ்வளோ உறுதியாக இருந்திருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் அவங்க அவ்வளோ வைராக்கியமாக கடவுள் மேலே இருந்ததுனால தான் அவங்களுக்கு இந்த புனிதர் பட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாளில் நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இந்த புனிதரும் தன்னுடைய இறக்கும் வரை, உயிர் மூச்சு கடைசி நொடி வரையிலும் விசுவாச பிரமாணம் சொல்லிக்கிட்டே தன்னுடைய உயிரை வந்து என்ன பண்ணாங்களாம், விட்டாங்களாம். நம்ம எல்லா சூழ்நிலைகளும் விசுவாச பிரமாணத்தை சொல்ல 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 நம்மளுடைய நாவு கடவுளுக்கு எதிராக பேசாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்காக ஹெல்ப் பண்ண அவர் நம்ம கூட இருந்து நம்ம என்ன பண்ணுவார், நல்லபடியாக பார்த்துக்குவார். ஸோ இந்த புனிதரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம வாழ்க்கையும் இவரை போல் மாற்றிக்குவோம். பாய் பாய்.